ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலொட்டி காங்கிரஸ் கட்சி வெளியிட்ட தேர்தல் அறிக்கையை பாஜக பொய்யான தகவலை பரப்புறதா காங்கிரஸ் கட்சிக்காரங்க குற்றம் சுமத்தி இருக்காங்க. அப்படி பாஜக தலைவர்கள் என்னதான் சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். மக்களோட சொத்துக்களை பறிச்சு காங்கிரஸ் முஸ்லிம்களுக்கு கொடுத்துடும்னு பிரதமர் மோடியும், பரம்பரை சொத்து வரியை காங்கிரஸ் கொண்டு வந்துடும்னு உள்துறை அமைச்சர் AmitShah வும், நாடு முழுக்க சரியா சட்டத்தை கொண்டு வந்துடும்னு உத்தரப்பிரதேச முதல்வர் ஆதித்யநாத்தும் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை மேல பல குற்றச்சாட்டுகளை வச்சிருக்காங்க. இப்படி நாட்டுல உயர் பதவியில இருக்கிறவங்களே பிரச்சாரம்ங்கிற பேர்ல ஃபேக் நியூஸை பரப்புறதா காங்கிரஸ் கட்சிக்காரங்க குற்றம் சுமத்திட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம அவதூறு பேச்சுன்னு தெரிஞ்சுக்கிட்டுமே பாஜக தேர்தல் உக்தியா வச்சிருக்காங்கன்னு அரசியல் விமர்சனம் பண்றவங்களும் விமர்சிச்சுட்டு வராங்க. உண்மையிலேயே காங்கிரஸோட தேர்தல் அறிக்கையில என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். அரசு பதவிகளில் உள்ள முப்பது லட்சம் காலி பணியிடங்களை நிரப்புறதாகவும், படித்த எல்லா இளைஞர்களுக்கும் ஆண்டுக்கு சுமார் ஒரு லட்சம் ரூபாய் சம்பளத்தோட அப்ரண்டிஸ்ஷிப் பயிற்சி வழங்குறதாகவும், நடுத்தர குடும்பங்களுக்கு அதிக வரிகளை விதிக்க மாட்டோம்னும், அதானி போன்ற கோடீஸ்வரர்களுக்கு நாட்டோட வளத்தை விற்க மாட்டோம்னு காங்கிரஸ் வாக்குறுதி கொடுத்திருக்கு. அது மட்டும் இல்லாம ஜிஎஸ்டி வரி சட்டத்தை திருத்தி ஏழை மக்களுடைய சுமையை குறைக்கிறதாகவும், அரசு பணிகளில் பெண்களுக்கு ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு, சாதி வாரி கணக்கெடுப்பு, இடஒதுக்கீடு உச்சவரம்பு நீக்கம்னு பல சமூக நீதி திட்டத்துக்கும் காங்கிரஸ் வாக்குறுதி அளிச்சிருக்கு. கூடவே நாட்டில் இருக்கிற எல்லா ஏழை குடும்ப தலைவிக்கும் ஆண்டுக்கு ஒரு லட்சம் வழங்குவோம்னும், விளைபொருள்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலைக்கு சட்ட பாதுகாப்பு, ஜம்மு காஷ்மீருக்கு உடனடி மாநில அந்தஸ்துன்னு காங்கிரஸ் பல வாக்குறுதிகளை கொடுத்திருக்கு. பிரதமர் மோடி உட்பட பாஜக தலைவர்கள் சொல்ற மாதிரி சரியா சட்டம், பரம்பரை சொத்து வரி, மக்களோட சொத்துக்களை முஸ்லிம்களுக்கு பங்கிடுவோம்னு தேர்தல் அறிக்கையில காங்கிரஸ் எங்கேயுமே சொல்லல. இதனாலேயே தான் பாஜக அவதூறு பரப்புறதா காங்கிரஸ் குற்றம் சுமத்திட்டு வராங்க. இந்த சூழல்ல பிரதமர் மோடியின் அவதூறு பேச்சுக்கு எதிராக நேரடியா நோட்டீஸ் அனுப்பி விளக்கம் கேட்காம பாஜக தலைவர் நட்டாவுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்கு தேர்தல் ஆணையம். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.